ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற ரெசிபி மாங்காய் ஊறுகாய். இந்த ஊறுகாய் பார்த்திங்கன்னா ஒரு வருஷம் ஆனாலும் கெட்டு போகாது. நான் சொல்கிற டிப்ஸை ஃபாலோ பண்ணி நீங்களும் செஞ்சு பாருங்கள். ஃப்ரிட்ஜில் வைக்காமல் வெளியிலேயே வச்சாலும் ஒரு வருஷத்துக்கு கெட்டு போகாமல் இருக்கும். இந்த ஊறுகாய் பண்ணுறதுக்கு நான் கிளிமூக்கு மாங்காய் எடுத்திருக்கேன். நீங்கள் எந்த மாங்காய் வேணாலும் எடுத்துக்கலாம், எல்லாமே நல்லா தான் இருக்கும். இப்போ பார்த்திங்கன்னா இந்த மாங்காயை நல்லா கழுவிட்டு தொடச்சி எடுத்துக்கோங்க. அப்போ தான் ஊறுகாய் ரொம்ப நாள் கெட்டு போகாமல் இருக்கும். இப்போ இந்த மாங்காயை நம்ம கட் பண்ணி எடுத்துக்கலாம். இந்த மாதிரி தோலோடையே கட் பண்ணிக்கோங்க. உங்களுக்கு எந்த சைஸ்க்கு வேணுமோ அப்படி கட் பண்ணிக்கோங்க. இந்த மாங்காய் கட் பண்ணதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா 1 கிலோ இருக்குது. ஒரு கடாயில் 1.5 டேபிள் ஸ்பூன் கடுகு, 1 டேபிள் ஸ்பூன் வெந்தயம் சேர்த்துக்கலாம். கடுகு நல்லா பொரிஞ்சு வர்ற அளவுக்கு வறுத்துக்கோங்க. வெந்தயமும் நல்லா செவந்து வரணும். வறுக்காமல் இருந்ததுன்னா கசப்பாயிரும். அதனால் நல்லா செவந்து வர்ற அளவுக்கு இந்த மாதிரி வறுத்துக்கலாம். இப்போ பாருங்கள், வெந்தயம் கடுகு நல்லா வறுத்தாச்சு. இதை தனியாக எடுத்து வச்சிடலாம். அதே கடாயில் நான் உப்பு சேர்த்துக்கிறேன். 4 டேபிள் ஸ்பூன் உப்பு சேர்த்துக்கலாம். இது 1/4 கப் அளவு இருக்கும். கல் உப்பு சேர்த்து செய்யும்போது ஊறுகாய் ரொம்ப நாள் கெட்டு போகாமல் இருக்கும். இது மாதிரி உப்பு நம்ம வறுத்துட்டு செய்யும்போது அதில் இருக்கிற ஈரப்பதெல்லாம் போயிட்டு ஊறுகாய் ரொம்ப நாள் கெட்டு போகாமல் இருக்கும். இப்போ நம்ம வறுத்து வச்சுருந்த வெந்தயம் கடுகு ரெண்டையும் சேர்த்து இந்த மாதிரி கொரகொரப்பாக அரைச்சி எடுத்துக்கலாம். அதே மிக்சி ஜாரில் கல்லுப்பையும் சேர்த்து பொடிச்சு எடுத்துக்கலாம். இந்த மாதிரி பொடிச்சு எடுத்துகிட்டு இப்போ இதை மாங்காயோடு சேர்த்துக்கலாம். மாங்காயோட எல்லா பக்கமும் சேர்கிற மாதிரி நல்லா கலந்து விட்டுக்கோங்க. இப்போ பாருங்கள், நல்லா கலந்தாச்சு. இது இப்படியே மூடி வச்சுட்டு 1 மணி நேரம் அப்படியே விட்டுடலாம். 1 மணி நேரம் ஆனதுக்கப்புறம் இப்போ நம்ம ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். மாங்காய் பாருங்கள் எவ்வளோ தண்ணி விட்டு வந்திருக்குன்னு. இது நல்லாவே ஊறி இருக்கும். இந்த தண்ணியை கீழே கொட்டிடக்கூடாது. இந்த தண்ணியோடவே தான் நம்ம சேர்த்து வைக்கணும். பாருங்கள் எவ்வளோ தண்ணி இருக்குன்னு. இப்போ நம்ம எல்லா பொருள்களையும் சேர்த்து மிக்ஸ் பண்ணிக்கலாம்.
நம்ம எடுத்துருக்கிற 1 கிலோ மாங்காய்க்கு இந்த 1/2 கப் மிளகாத்தூள் சரியாக இருக்கும்.
கூடவே நம்ம வறுத்து பொடி பண்ணி வச்சுருந்த வெந்தயம் கடுகு பொடி சேர்த்துக்கலாம். 1 டேபிள் ஸ்பூன் பெருங்காய பவுடர் சேர்த்துக்கலாம். பெருங்காயத்தூள் சேர்த்து செய்யும்போது ஊறுகாய் ரொம்ப நல்ல வாசனையாக இருக்கும். இப்போ இது எல்லாத்தையும் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். பாருங்கள், இந்த அளவுக்கு நல்லா மிக்ஸ் பண்ணதுக்கப்புறம் நம்ம எண்ணெய் சேர்த்துக்கலாம். ஊறுகாய்க்கு எப்போவுமே நல்லெண்ணெய் சேர்த்து செஞ்சு பாருங்கள். அப்போ தான் ஊறுகாய் நல்லா கெட்டு போகாமல் இருக்கும். இப்போ இந்த அளவு மாங்காய்க்கு நான் 3/4 கப் அளவுக்கு நல்லெண்ணெய் எடுத்திருக்கேன். இது 250 ml அளவு இருக்கும். இந்த அளவுக்கு எண்ணெய் சேர்க்கும் பொழுது தான் ஊறுகாய் நல்லா கெட்டு போகாமல் இருக்கும். இப்போ இதையும் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். நம்ம எடுத்திருந்த 1 கிலோ மாங்காய்க்கு பார்த்திங்கன்னா 100 கிராம் உப்பு, 150 கிராம் மிளகாத்தூள், 250 ml நல்லெண்ணெய் சேர்க்கணும். இது கப் அளவில் பார்த்திங்கன்னா 1/4 கப் உப்பு, 1/2 கப் மிளகாத்தூள், 3/4 கப் எண்ணெய் சரியாக இருக்கும். காரத்துக்கு பார்த்திங்கன்னா உங்கள் காரத்துக்கு நீங்கள் அட்ஜஸ்ட் பண்ணிக்கோங்க.
இது இப்போ நல்லா கலந்தாச்சு. ஒரு 3 நாள் அப்படியே ஊற வச்சுக்கலாம். அதுக்கப்புறம் நம்ம ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். இப்போ 3 நாள் ஆகியிருக்கு பாருங்கள். எண்ணெய்லாம் நல்லா மேலே தெளிஞ்சு வந்திருக்கு. இந்த அளவுக்கு எண்ணெய் சேர்த்தா மட்டும்தான் ஊறுகாய் கெட்டு போகாமல் இருக்கும். இப்போ இதை நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். ஊறுகாய் எடுக்கிறதுக்கு பார்த்திங்கன்னா இந்த மாதிரி பிளாஸ்டிக் கரண்டி இல்லைன்னா மரக்கரண்டி யூஸ் பண்ணுங்கள். அப்போ தான் ஊறுகாய் கெட்டு போகாமல் இருக்கும். இப்போ பாருங்கள், ஊறுகாய் எந்த அளவுக்கு எண்ணெய் விட்டு ஊறி வந்திருக்கு. இதை நம்ம ஸ்டோர் பண்ணி வைக்கிறதுக்கு பீங்கான் ஜாடி இல்லைன்னா கண்ணாடி ஜாடி யூஸ் பண்ணுங்கள். நான் இன்றைக்கி பீங்கான் ஜாடியில் தான் ஸ்டோர் பண்ணி வைக்க போகிறேன். இப்போ சின்ன கப்பில் நான் எடுத்து காமிக்கிறேன் பாருங்கள். ஊறுகாய் எவ்வளோ சூப்பராக இருக்குது. இப்போவும் ஊறுகாய் கொஞ்சமாக தான் ஊறி இருக்கும். இது நல்லா ஊற ஊற தான் டேஸ்ட் ரொம்பவே நல்லாயிருக்கும். இந்த ஊறுகாய் நம்ம வெயிலில் வைக்கணும்னு அவசியம் இல்லை. ஒரு வருஷம் ஆனாலும் கெட்டு போகாமல் அப்படியே இருக்கும். ஃப்ரிட்ஜ்லேயும் ஸ்டோர் பண்ண தேவையில்லை, வெளியிலேயே வச்சுக்கலாம். இப்போ நான் அதை கண்ணாடி ஜாரில் போட்டு காமிக்கிறேன் பாருங்கள். இந்த அளவுக்கு மேலே எண்ணெய் தெளிஞ்சு நிற்கும் போது தான் ஊறுகாய் ரொம்ப நாள் கெட்டு போகாமல் இருக்கும். நீங்களும் இதே மாதிரி அளவுகளோடு செஞ்சு பாருங்கள். இந்த video உங்களுக்கு பிடிச்சதுன்னா லைக் பண்ணிவிட்டு தமிழ் சமையலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thanks for வாட்சிங்.